வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த பிளாட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளாட்டு டோட்டலாக 5.5 சென்டு. கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் 5.5 சென்டு பிளாட்டு, மேற்கு பார்த்த சைட்டு, வெஸ்ட் ஃபேஸிங். டோட்டலாக 5.5 சென்ட் இருக்குது. 60 அடி ரோட்டு மேலேயே இருக்குது. பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில், புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் அருமையான லொக்கேஷனில் இருக்குது. கமர்ஷியல் பிளாட்டு, குடோன் கட்ட, கடை கட்ட, காம்ப்ளெக்ஸ் இந்த மாதிரி பர்பஸுக்கு வந்து இந்த இடம் வந்து யூஸ் ஆகும். பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 15 லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்டு 15 லட்சம். அருமையான லொக்கேஷனில் இருக்குது. 5.5 சென்டு, வெஸ்ட் ஃபேஸிங், புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில். Thank you friends.